ரோஸை எவ்வளோ அழகாக மலர்ந்துருக்கு பாருங்களேன். செடி பாருங்கள், குட்டி செடி தான். ரோஜா பூ, சின்ன ரோஜா பூ. ஹாய் பாருங்கள், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எங்கள் போகிற நடு பொண்ணு வீட்டுக்கு பனைமரத்தைப்பட்டிக்கு வந்திருக்கேன். இந்த ஏரியாவே பேர் பூந்தோட்டம் தான் பாருங்கள். ரோஸ் வச்சுருக்காங்க எங்கள் ரெண்டாவது பொண்ணோடு. இவர் பாருங்கள், அந்த செடி வந்து என்ன செடிங்க சொல்லுங்கள்.
இது
இப்போ நம்ம கல்யாணம்னா பூங்கொத்து கையில் கொடுக்குறோம் இல்லைங்களா பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம், அதாங்களே இது.
ஆ அதுதான் அதுதான்.
சொன்னால் தானே தெரியும், சொல்லுங்கள்.
ஆ அதுதான் அது.
அது என்ன செடி சொல்லுங்கள்.
அந்த பூக்கொத்து கையில் கொடுக்குறோம்ல, கை செண்டு, அந்த பூ.
ஆ, கை செண்டு. அது இப்போ இன்னும் பெருசாகணுங்களா?
ஆ இன்னும் பெருசாக ஒன்றும் இவ்வளோ.
ஆ பாருங்கள், இது வந்து வச்சு வரதே பெரிய விஷயங்களாம். நல்லா காஸ்ட்லி விலையா இது. வச்சுருக்காங்க பாருங்கள், லைனாக வச்சுருக்காங்க. இது ரெண்டு தான் இருக்குங்களா இல்லை எல்லாம் நெடுக வச்சுருக்காங்க பாருங்கள்.
நிறையா இருக்குது.
எல்லாம் செம்பருத்தி. இப்போ சாயந்தரமே எடுத்துருவார். இந்த பூவெல்லாம் பாருங்கள், ரோஸு, நல்ல ரோஸு எல்லாம் வெடிச்சிட்டு நிற்கிது. இது காலையில் எடுப்பாங்க. இப்போ மொக்காக இருந்து இந்த வெயிலுக்கு வெடிச்சிருச்சு எல்லாம் பூரா. அந்த பக்கம் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த இதுதான் ரொம்ப சிறப்பு பாருங்களேன். அப்படியே சாஃப்டாக இருக்குது. தொட்டுக்காமிங்க பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அந்த பூங்கொத்து கையில் கொடுக்கறது வச்சுருக்காங்க. இவங்களே ரெடி பண்ணி கொடுக்கறது. நீங்களே ரெடி பண்ணுறீங்க?
ரெடியாக நாங்களே ரெடி பண்ணுறோம்.
ஆ, சூப்பராக ரெடி பண்ணிடுவாங்களாம் பாருங்கள், செமையாக. வாங்க செம்பருத்தி எடுக்கலாம், நானும் எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ அவர் பை கட்டியிருக்காரு பாருங்கள். இப்படி தான் கட்டணுங்களா?
ஆ
கழுத்தில் மாட்டிக்க. எங்கே இது காணுமே, முடி போட்டுக்கணுமா? இது எப்படி முடி போடுறதுங்க? இடுப்பில் கட்டுறதா?
ஆ
கொண்டாங்க கொண்டாங்க. கழுத்தில் மாட்டிக்கலாம், இப்படியும்
ஆ
கழுத்துலையும் மாட்டிக்கலாம், இடுப்புலையும் கட்டிக்கலாம்.
இடுப்புலையும் கட்டிக்கலாம்.
ஆ பாருங்க, இப்போ செம்பருத்தி எடுக்க போகிறோம். வாங்க எடுக்கலாம். இது எப்படி எடுக்கிறது? ஓ, இப்படி மொக்கா கொஞ்சம் கொஞ்சம் மலர்ந்துருக்கிறதா?
ஆ முக்கா. ஆ ஆமாம், இது ஒன்று தான் இருக்குது.
ஒன்று தான் இருக்குங்களா?
ஆ
பாருங்க, வழி நெடுக வச்சுருக்காரு. ஜோதி வா. ஆ, அதெல்லாம் எடுக்கிறதுங்களா? கொஞ்சம் மலர்ந்த மாதிரி இருக்கிறத.
ஆமாம்.
மஞ்சள் கலருங்க, செம்ம கலரு, சூப்பர் கலரு. இங்கேருந்து கொண்டு போய் வச்சது தான் இப்போ மெட்ராஸில் ஊரில் இருக்கவங்க மொத்த பேர் மருந்துக்கு வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. ரெட் கலரு இந்த தோட்டத்தில் இருந்து தான் கொண்டு போய் 10 வருஷத்துக்கு முன்னே சென்னையில் பூந்தமல்லியில் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன்.
ஆ
எத்தனை பேர் அது மருந்துக்கு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு டெய்லி ஒரு 20-30 பூ பூக்குது. விடியறதுக்குள்ளே பார்த்தா சாமி கூட ஒரு பூ இருக்கிறது இல்லை. ரோடு அந்த வேலி ஓரத்துலேயே இருக்குங்களா, எல்லாம் எட்டி பறிச்சுட்டு போயிடுறாங்க பாருங்கள்.
ஆ
இது வழி நடுக்க வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா பார்க்கக்குள்ளேயே. அப்படியே சாஃப்டாக இருக்குதுங்க தொட்டா. அப்படியே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. இது அந்த பூங்கொத்து கையில் கொடுக்கறது இவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. எங்கள் ரெண்டாவது பொண்ணு வீட்டுக்காரர் அவரே ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்பருத்தி சாயந்தரமே எடுத்து வச்சிட்றது. இது செம்பருத்தி வந்து இது கடைங்களுக்கு கொடுக்குவா?
ஆமாம்.
எங்க பைய ஹேண்ட்பேக் மாதிரி இல்லை மாட்டிகிட்டு இருக்கேன்.
இந்த செம்பருத்தி எடுப்பீங்களா?
ஆ.
வெடிச்சிட்டு இருக்குதே.
எது?
இதோ
வெடிச்சு தான் இருக்க வேண்டாம், வெடிக்காது.
வெடிச்சது எடுக்க மாட்டீங்களா?
ஆ.
எடுக்க மாட்டீங்களா?
வெடிச்சதுலாம் எடுக்க வேணாம்.
ம்
மொக்கா இருக்கிறது மட்டும் எடு.
ம் கொஞ்சம் விட்டு பறிக்கணுங்களா?
ஆ.
காம்போட.
ஆமாம்.
அதிகம் அதிகம்.
வாங்க, எடுக்க சொல்லிட்டாங்களா உன்னை?
ஆ.
நானே எப்பயிலுமே எடுக்கிறேன்.
ஆ பாருங்க. என்னடா படிக்கிற?
அஞ்சாவது.
5வது படிக்கிறாங்களாம். காலைல எத்தனை மணிக்கு வந்து எடுப்பீங்க?
காலையில் ரோஜா பூ வந்து 6, 5:30க்கெலாம் வந்துடுவோம்.
ஆ பாருங்க, 5:30 மணிக்கு வந்து எடுத்துட்டு கிலோ கணக்கா ரோஜா பூ?
ம்.
ஒரு கிலோ எடுத்தால் எவ்வளோ?
25 ரூபா.
25 ரூபாங்க. ஸ்கூல் போகிறதுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
ம்.
பாருங்கள் வில்லேஜ் பிள்ளைங்க எப்படின்னு. எங்கள் தோட்டத்தில் தான் வேலை செய்கிறாங்க. பொண்ணு வீட்டு தோட்டத்தில் எடுக்கிறாங்க பாருங்க செம்பருத்தி பை கட்டிக்கிட்டு. பாருங்க எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க. இவங்க தான் காலையில் ரோஸ் எடுப்பாங்களாம். காலையில் ஒரு வீடியோ எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க பாருங்க. இப்போ இது எவ்வளோன்னு பூ கணக்குங்களா இது?
20 பூ.
20. இந்த மாதிரி இருக்கிறது பறித்தா இது காலையில் இலையில வச்சு கட்டுவாங்க.
இது
20 20 பூ கட்டி ஹோட்டலுங்களுக்கு, கோயிலுக்கு எல்லாம் கொடுத்துட்றது.
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தாங்களா?
ஆ.
போக்குள்ளேயே கோயிலுக்கு கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
எங்கள் அப்பா எங்கள் அண்ணனுக்கு வந்து சைக்கிள் எடுத்து வந்துட்டாரா, எனக்கு எடுத்து தரல.
ஆ அதனால்
அதனால நானே பூ எடுத்து சைக்கிள் வாங்குறேன்.
ஆ பாருடா பாருங்களேன், அந்த பையனுக்கு கூலி வேலை செய்கிறாங்க. அது வேலை செய்கிறது தான் அவங்களுக்கெல்லாம். அதனால அவங்க அண்ணனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்களாம். அதனால் பூ எடுத்து காசு சேர்த்தி அவனே சைக்கிள் வாங்கிக்கிறானாம். இப்படி தான் பூ எடுக்கணும். இது காம்பு வந்து இந்த மாதிரி பெருசாக விட்டு எடுக்கணும்.
மேலே தூக்கி போடுறா. ஆ.
அப்போ தான் அது சாமிக்கு வைக்கிறதுக்குங்களாம். எங்கடா நான் வந்து எடுக்கிற நேரம் பூ காணோம்.
இந்தா அந்த செடிக்கு போங்க.
எந்த செடிக்கு?
அது அந்த செடிக்கு அதிகமாக இருக்குது.
ஆ வரேன் வரேன், இருடா இருடா வரேன். கரெக்டாக முழுசு எடு.
ம்.
எதில் அதிகமாக இருக்குது? இதுலையா?
ஆ.
ஆமாடா, ஓப்பனாகவும் இருக்குது நல்லா. போங்க, உங்களுக்கு பதிலாக நான் டெய்லி காசுக்கு எடுக்க வந்துட்டேன்டா. உனக்கெல்லாம் காசு வராது தெரியுதா?
ம்.
ஏய் வாங்க பாருங்க, ஜாலியாக என்ஜாய். இப்படி எடுக்கணும் பூவு. இது ஒரு கிலோ எடுத்தால் 10 ரூபாயா உங்களுக்கு?
ஆ. ம், வரைக்கும்.
ம் வரேன். இப்படி நீள நீளமாக காம்பு விட்டு எடுக்கணும் பூ. அப்படி தாங்களே எடுக்கணும்.
அப்படிதான்.
நானே நினச்சிட்டேன்.
அப்படி மேலே தூக்கி போடு.
பாருங்க நீங்கள் கரெக்டாக தெரியுதான்னு. இது இப்போ எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு 4 மணிக்கு எடுப்பார். அவருக்கு கொஞ்சம் கிளைமேட் ஒத்துக்காதனால உடம்பு சரியில்லாத ஆகிட்டார். அதனால இப்பயே எடுக்கிறாரு. இப்போ ஸ்கூல் விட்டு வந்துட்டியாடா நீ?
இல்லைங்கக்கா, நீங்கள் ஸ்கூல் போகலைங்கக்கா.
ஏன்
நான் ஒரு 10 நாளாக ஸ்கூல் போகல.
ஏன்?
எனக்கு அம்மா போட்டுருச்சுன்னு.
ஓ சரி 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 சரி.
இன்னும் அவ்வளோதாங்களா? இன்னும் இருக்கா செடி?
அதோ அந்தாண்ட போகணும், அங்கெல்லாம் இருக்குது.
அங்கெல்லாம் இருக்கா? சரி கொண்டா.
ம்.
இது மாதிரி தான் பூ எடுக்கணும். வாங்க பூ எடுக்கலாம். காலையில் ரோஸ் எடுக்கலாம்.
ஆ.
எவ்வளோ என்ஜாய் பாருங்கள். ஆ சரி, நம்ம காலையில் எடுக்கலாம் என்ன?
ம்.
சரி.